அந்த எனர்ஜி பாடியில அந்த நர்வ்ஸ்ல அந்த நாடி அந்த எனர்ஜி டியூப்ஸ்ல இந்த எனர்ஜி பாஸ் ஆகும்போது அது ரீட்விஸ்ட் ஆயிடும், நார்மலுக்கு வந்துடும். அந்த நார்மலுக்கு வர டைம்ல வந்து இந்த லைட்டா பெயின் இருக்கும். அதனால அது it's a part of the game. இப்போ சைக்கிள் கத்துக்கும் போது ஸ்டார்டிங்ல உங்களோட ஃபோக்கஸ் வந்து பெடல் மேல இருக்கணும், ஹேண்டில் மேல இருக்கணும், சுத்தி முன்னாடி பின்னாடி ஏதாவது வெஹிக்கிள் இருக்கா அது எல்லாமே கவனிச்சுட்டு நீங்க ரொம்ப ஜாகிரதையா ஓட்டிட்டு இருப்பீங்க இல்லையா? ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். நான் வந்து ஒரு வாட்டி ஸ்டார்டிங் ஆல்மோஸ்ட் 20 years back நான் ஒரு ஆஸ்ட்ரல் டிராவல்ல ஒரு வேற லோக்கத்துக்கு போனேன். ஆஸ்ட்ரல் பாடி ரிலீஸ் பண்ணிட்டு வேற லோக்கத்துக்கு போகும்போது அங்கே ஒரு விஷயம் பார்க்குறேன். அங்கே வந்து அங்கே இருக்கிற ஒரு அங்கே ஒரு யானை இருக்கு. யானைக்கு வந்து 3 தலை இருக்கு, 3 தும்பிக்கை இருக்கு. ஓகே, நம்ம பூமி மேல என்ன பார்த்தோம்? யானைக்கு ஒரு தலை ஒரு தும்பிக்கை தான். இது என்ன இது? அந்த பூமியில நம்ம பார்த்த இமேஜ் அங்க ஆட்டோமேட்டிக்கா மைண்ட் இன்டர்ஃபியர் பண்ணுது.
தியானம் பண்ணும்போது உடல்ல சில பாகங்கள்ல வந்துட்டு வலி ஏற்படும். ஸோ அப்போ என்ன பண்ணணும்?
இல்ல, இப்போ நாடி மண்டல சுத்தி நடக்கும்போது சில டைம்ல நர்வ்ஸ் வந்து ட்விஸ்டா இருக்கும், உள்ளுக்குள்ள நார்மலுக்கு வந்துடும். அந்த நார்மலுக்கு வர டைம்ல வந்து இந்த லைட்டா பெயின் இருக்கும். அதனால அது it's a part of the game, it's part of the process. அங்க பெயின் வருதுன்னா என்ன அர்த்தம்னா அங்க ஹீல் ஆயிட்டு இருக்குன்னு அர்த்தம். So it's a good symptom ஆக்சுவலா. சில பேருக்கு வந்து கண்ணுல வந்து நீர் வந்துகிட்டே இருக்கும்.
ஓகே, அப்போ வந்துட்டு
எதுக்குன்னா கண்ணுல வந்து ஐ செல்ஸ் இருக்கும். அவங்க ஐ செல்ஸ் எப்போ ஆக்டிவேட் ஆயிடுமோ அப்போ கண்ணுல நீர் வந்துகிட்டே இருக்கும். அப்படி வருதுன்னா என்ன, அதுக்கு என்ன மீனிங் பாத்தீங்கன்னா அவங்களுக்குள்ள ஏதாவது டயபிட்டிஸோ ஏதாவது மேஜர் இஷ்யூஸ் இருந்து எல்லாமே கிளீன் ஆயிட்டு இருக்குன்னு அர்த்தம். It's a symptoms. அது அதுக்காக நம்ம கன்ஃபியூஸ் ஆகி இல்ல வலி இருக்கிறதுனால டாக்டர் கிட்டயோ இல்ல வேற எந்த ட்ரீட்மெண்ட் எடுக்க தேவையில்லை. அது கூட அந்த பர்டிகுலரா அந்த மெத்தட் அந்த செஷன் பண்ண சாரி அந்த மெடிடேஷன்ல உட்கார வரைக்கும் இருக்கிற வரைக்கும் தான் அந்த மாதிரி இருக்கும்.
ஸோ அந்த வலி வந்தப்போ அப்படியே Meditation கண்டினியூ பண்ணலாம் இல்லையா சார்?
கண்டினியூ பண்ணலாம். இன்னும் ஒரு நாள் தாங்க முடியலன்னா ஜஸ்ட் ரிலாக்ஸ் பண்ணிட்டு அகைன் மறுபடியும் வாங்க. But wherever there is a pain there is a gain.
தியானம் செய்ய செய்ய கர்மாக்கள் கழியுமா அப்படின்னு சொல்லி
நம்ம சிஸ்டம்ல இருக்கிற அந்த emotional, mental and spiritual blocks தான் கர்மா. அந்த கர்மா எந்த ரூபத்துல இருக்கும்னு emotional, mental and spiritual blocks ரூபத்துல தான் இருக்கும். அது ஆட்டோமேட்டிக்கா இந்த நாடி மண்டல சுத்தி நடக்கும்போது அந்த கர்மா ஆட்டோமேட்டிக்கா கிளென்ஸ் ஆகும்போது நம்ம நிஜ வாழ்க்கையில மாற்றங்கள் தெரியும்.
நம்மளுக்கு தெரியும், நம்ம அப்சர்வ் பண்ற, நம்ம சுத்தி யாரெல்லாம் பாக்குறாங்களோ நம்மள அவங்களுக்கு கூட தெரிய வந்துடும். Meditation பண்ணதுக்கு அப்புறம் இவருக்குள்ள நிறைய மாற்றங்கள் வந்துச்சுன்னு அவங்களே நோட்டீஸ் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு மாற்றங்கள் வரும்.
வணக்கம் மாஸ்டர். நான் ஒரு 5 இயர்ஸா மெடிடேட் பண்ணிட்டு இருக்கேன் மாஸ்டர். இருந்தாலும் இப்ப கிட்டத்தட்ட 1 இயரா I'm getting vibration ஃபுல்லா வந்து மெடிடேட் பண்ணும்போதும் சரி, பண்ணாம இருக்கும்போது கூட சரி, வைப்ரேஷன் நெத்தி, இந்த மூக்கு, இந்த ஃபேஸ்ல முக்கியமா ஃபுல்லா வைப்ரேஷனா இருந்துகிட்டே இருக்கு. சில சமயம் Meditation பண்ணாத போது கூட அப்படியே தான் இருக்கு. இது என்ன, அது இதுக்கு என்ன பண்றது? இதுதான் மாஸ்டர் கேட்கணும்.
இது நல்லதுதான் மேடம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே இல்லை. இன்னும் அதிகமா Meditation பண்ணுங்க. Meditation பண்ணும்போது you will feel அந்த வைப்ரேஷன் ஃபீல் பண்ணுவீங்க. எனர்ஜி பாஸ் ஆயிட்டு இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா நீங்க நிறைய பிராக்டிஸ் பண்ணிருக்கீங்க இல்லையா?
மத்தபடி எந்த ஒரு எதுவுமே தாட்லெஸ் ஸ்டேட் எல்லாம் எனக்கு வந்த மாதிரி தெரியல மாஸ்டர்.
இதெல்லாம் தாட்லெஸ் ஸ்டேட் வந்தா உங்களால ரெக்கக்னைஸே பண்ண முடியாது.
ஸ்டேட்டுக்கும்
ஏன்னா அங்க ரெக்கக்னைஸ் பண்றது கூட மைண்ட் இருக்கணும்ல.
நான் இல்ல இல்ல மாஸ்டர், நீங்க சொன்னீங்க இல்லையா, தாட்லெஸ் ஸ்டேட்ல இருந்தாதான் வந்து எனர்ஜி ரிசீவ் ஆகும்னு. அப்ப இது என்ன, அது எனர்ஜியா இல்ல வேற என்ன அப்படின்னு தான் கேக்குறேன்.
இல்ல இல்ல, அது கூட எனர்ஜி தான். தாட்லெஸ் ஸ்டேட்ல இருக்கும் போதும் அதிகமா வரும். இப்போ சைக்கிள் கத்துக்கும் போது ஸ்டார்டிங்ல உங்களோட ஃபோக்கஸ் வந்து பெடல் மேல இருக்கணும், ஹேண்டில் மேல இருக்கணும், சுத்தி முன்னாடி பின்னாடி ஏதாவது வெஹிக்கிள் இருக்கா அது எல்லாமே கவனிச்சுட்டு நீங்க ரொம்ப ஜாகிரதையா ஓட்டிட்டு இருப்பீங்க இல்லையா?
ம்.
பிராக்டிஸ் பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்கு அப்படியே பழகிடும்.
ம்.
அங்க ஸ்கில் நீங்க டெவலப் பண்ணிட்டீங்க. நீங்க ஒரே ஒரு சும்மா ஹேண்டில் ஒரு வாட்டி ஒரு கையில புடிச்சிட்டு கூட இன்னொரு கையில போன் பேசிட்டு கூட போயிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு நீங்க ஸ்கில் டெவலப் பண்ணிக்கிட்டீங்க. ஸோ அந்த that's kind of mastery நீங்க டெவலப் பண்ணது.
Okay okay master, thank you.
யா, நீங்க டெய்லி ஒரு 6 hours 7 hour meditation பண்ணிட்டே இருக்கும்போது ஒரு 1 year 2 1 அந்த மாதிரி கண்டினியூஸா 1 year நீங்க பண்ணதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஹோல் டே நீங்க எனர்ஜெட்டிக்கா இருப்பீங்க. இம்மிடியட்டா எது தேவையோ அது மட்டும் தான் உங்களுக்கு வரும். எது தேவையில்லையோ ஆட்டோமேட்டிக்கா நீங்களே உங்களோட சிஸ்டமே வந்து ரிஜெக்ட் பண்ணிடும்.
ஆக்சுவலா சார் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு கிளாஸ்லயே, ஒரு தாட்டுக்கு இன்னொரு தாட்டுக்கு நடுவுல எனர்ஜி அப்படிங்கிறது நம்ம பாடியில இறங்கும். நீங்களே கூட சொல்லியிருக்கீங்க சாந்தி மேடம், அப்பப்போ ஸ்லிப் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த நேரத்துல நமக்கு வந்துட்டு அதிகமான எனர்ஜி ரிசீவ் ஆகுது.
அந்த அதிகமா எனர்ஜி ரிசீவ் பண்றது கூட நீங்க மாஸ்டர் பண்ணிட்டீங்க.
வணக்கம் மாஸ்டர். இப்ப வந்து நம்ம தியானம் பண்ணும்போது நமக்கு எக்ஸ்பீரியன்சஸ் வருது, விஷன்ஸ் வருது. அப்ப வந்து நம்ம வந்து எண்ணங்கள் வந்தா தாட், இப்ப எண்ணங்கள் வந்தா நமக்கு வந்து அந்த காஸ்மிக் எனர்ஜியோட ஃப்ளோ வந்து நின்றுது. இப்ப நம்ம விஷன்ஸ் பாக்குறோம்னா அப்ப வந்து காஸ்மிக் எனர்ஜி நம்ம உள்ள இறங்கிட்டு தான் இருக்கணும் மாஸ்டர்.
ஆமா, விஷன்ஸ் வந்து அது மைண்டுக்கு சம்பந்தப்பட்டது கிடையாது. அது வந்து தேர்ட் ஐ மூலமா நீங்க பாக்குறது.
ஓகே மாஸ்டர். இப்ப சமயத்துல
அங்கே தேர்ட் ஐ மூலமா பார்க்கும்போது ஏதாவது ஒரு விஷன் வந்ததுக்கு அப்புறம் அங்க வந்து நீங்க மைண்ட் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா மறுபடியும் ஸ்டாப் ஆயிடும், எனர்ஜி ஃப்ளோ ஸ்டாப் ஆயிடும். நீங்க மைண்ட் அப்ளை பண்ணாம விட்னஸா சும்மா பாக்குறது மட்டும் கவனிச்சிட்டீங்கன்னா, பாக்குறது மட்டும் நீங்க கத்துக்கிட்டீங்கன்னா, எது யோசனை திங்கிங் பேட் திங்கிங் இல்லாம வெறும் பாக்குறீங்க, அது கால் விட்னஸ்ன்னு சொல்லுவாங்க. தமிழ்ல என்ன எப்படி சொல்றது எனக்கு தெரியல. விட்னஸ்னா அங்க மைண்ட் இருக்காது, வெறும் நீங்க பாத்துக்கிட்டே இருப்பீங்க. எது தெரியுதோ சாட்சி பூத்தமா இருக்கும்போது எனர்ஜி ஃப்ளோ வந்துகிட்டே இருக்கும்.
சாட்சி பூதமா பார்க்கணும்.
அங்க பாக்குறது மட்டும் இல்ல, இது என்ன இது இப்படி இருக்கே அப்படி இருக்கேன்னு நீங்க நினைச்சீங்கன்னா விஷன் போயிடும், விஷன் மாறி போயிடும் உங்க மைண்டுக்கு தகுந்த மாதிரி. ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். நான் வந்து ஒரு வாட்டி ஸ்டார்டிங் ஆல்மோஸ்ட் 20 years back நான் ஒரு ஆஸ்ட்ரல் டிராவல்ல ஒரு வேற லோக்கத்துக்கு போனேன். ஆஸ்ட்ரல் பாடி ரிலீஸ் பண்ணிட்டு வேற லோக்கத்துக்கு போகும்போது அங்கே ஒரு விஷயம் பார்க்குறேன். அங்கே வந்து அங்கே இருக்கிற ஒரு அங்கே ஒரு யானை இருக்கு. யானைக்கு வந்து 3 தலை இருக்கு, 3 தும்பிக்கை இருக்கு. ஓகே, நம்ம பூமி மேல என்ன பார்த்தோம்? யானைக்கு ஒரு தலை ஒரு தும்பிக்கை தானே. இது என்ன இது? அந்த பூமியில நம்ம பார்த்த இமேஜ் அங்க ஆட்டோமேட்டிக்கா மைண்ட் இன்டர்ஃபியர் பண்ணுது. என்னது பூமி மேல நம்ம ஒரு தலை இருக்கிற யானை தான் நான் பார்த்தேன், இங்க என்ன 3 இருக்குன்னு அப்படி நினைச்ச உடனே அங்க நான் பார்க்க வேண்டிய விஷயம் பார்க்க முடியல. என்னால 3 தலை போயிட்டு ஒரு தலை தான் வந்து என்னால எது பாக்குறோம் நான் என்னோட மைண்ட் நினைக்குதோ அது மட்டும்தான் ப்ரொஜெக்ட் ஆயிடுது. அங்க இருக்கிற உண்மை உண்மையா பார்க்க முடியல ஆக்சுவலா. அது because of the mind interference. அங்க வந்து நான் சாட்சி பூத்தமா இருக்கணும், இருந்திருக்கணும். ஸோ அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். ஓகே, ஒரு விஷன் வரும்போது நான் எப்படி இருக்கணும் இருக்கக்கூடாதுன்ற புரிதல் வர்றதுக்கு நான் எனக்கு அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சது.
Okay master. அப்ப வந்து இப்ப எக்ஸ்பீரியன்சஸ் விஷன்ஸ் எல்லாம் வருதுன்னா இப்ப அது எப்படி மாஸ்டர், அது யாருக்கு எப்படி எப்படி வரும், அதை பத்தி சொல்லுங்க.
ஓகே, உங்களுக்கு கண்ணு முன்னாடி ஏதாவது ஒரு விஷன் வந்துச்சுன்னா அது ஏற்கனவே உங்க மைண்ட்ல இருக்கா இல்லையான்றது உங்களுக்கே தெரியும் இல்லையா? மைண்டுக்கு பியாண்ட் மைண்ட் சில விஷயம் இருக்கும். அது உங்கள் கண்ணுக்கு தெரியும் போது அது பார்த்துட்டு ஆட்டோமேட்டிக், அது பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்கா அனலிட்டிக்கல் மைண்ட் திங்க் வந்துடும். அது வர விடாம பார்த்துக்கோங்க. அது என்ன இருக்கு அது மட்டும் புரியாம இருந்தா கூட பரவாயில்ல, ஜஸ்ட் சும்மா பார்த்துட்டே இருங்க. அது இன்னைக்கு இல்லைன்னா ஒரு பசில் மாதிரி, இன்னைக்கு இல்லைன்னா ஒரு வருஷத்துக்கு அப்புறம் கழிச்சு கூட அதுக்கு ஆன்சர் உங்களுக்கு வந்துடும். ஒருத்தர் பேசுறாருன்னா நீங்க வந்து அவர் என்ன பேசுறாருன்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் நீங்க ரெஸ்பாண்ட் பண்றீங்க இல்லையா? That is called listening ஆக்சுவலா. சில பேர் வந்து பேசிட்டே இருக்கும்போது நடுவுல வந்து எனக்கு அது சொல்லுங்க இது சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க, பேசிட்டே இருப்பாங்க.
ஓகே.
அதுக்கு என்ன அர்த்தம்னா அவங்க எதிரில் இருக்கிற ஆளு என்ன பேசுறாங்களோ அவங்க எதுவுமே கேட்காம இவர் மைண்ட்ல என்ன இருக்கோ அதுதான் கேட்கிறாரு. கன்க்ளூஷனுக்கே வரக்கூடாது. ஏன்னா அங்க பாக்குற விஷயம் உங்களுக்கு தெரியாம இருக்கிற உங்கள் மைண்ட்ல இல்லாத ஒரு நாலேஜுக்கு சம்பந்தப்பட்டது இல்ல. அங்க அந்த விஷன்ல இருந்து நீங்க கத்துக்க வேண்டிய விஷயம் ஏதோ ஒண்ணு இருக்கு, ஒரு அற்புதமான விஷயம் இருக்கு, அது நீங்க மிஸ் பண்ணுவீங்க. உங்க மைண்ட் இன்டர்ஃபியர் ஆயிடுச்சுன்னா அது நீங்க மிஸ் பண்ணுவீங்க. யாரோ ஒரு மாஸ்டர் ஒரு சித்தர்கள் உங்களுக்கு வந்து ஒரு புது ஞானம் கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்காரு. அந்த அவர் ரெடியா இருக்கும்போது நீங்க உங்க மைண்ட் அப்ளை பண்ணீங்கன்னா அந்த நாலேஜ் உங்களுக்கு ரிசீவ் பண்றதுக்கு உங்களுக்கு இடம் இருக்காது மைண்ட். நீங்க ரெடியா இல்லைன்னா அவர் கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்காரு, ஆனா நீங்க வாங்குறதுக்கு நீங்க ரெடியா இல்லை. எதுக்கு, எதனாலன்னா because of the mind analysis பண்றதுனால நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்துரும். இது ஒருத்தர் ஆள் பார்த்தோன்னு இவர் எந்த மாதிரி ஆளு, இவர் ரைட்டா ராங்கா அன்ற ஒரு அனாலிட்டிக்கல் திங்க் நம்மளுக்கு பழகிடுச்சு இல்லையா? அந்த ஆட்டிடியூட், அந்த பிஹேவியர் இங்க வரக்கூடாது. அதுக்குதான் நம்ம பண்ற Meditation ப்ராக்டிஸ் பண்றோம். சாட்சி புத்தமா பாருங்க. எதுக்கு சொல்றோம்னா இதுதான் காரணம்.
Okay master, thank you master. அப்ப நமக்கு விஷன் வந்து இப்ப காட்சி தெரியுதுன்னா நம்ம அப்படியே அதை பாத்துக்கிட்டே இருக்கணும், அவ்வளவுதான்.
Thank you. ஆமா, சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அதை பார்த்துட்டு எக்ஸைட் பண்ணுவாங்க, எக்ஸைட் ஆயிடுவாங்க. எக்ஸைட்மெண்ட்ன்றது it's mind active. அந்த மொமெண்ட்ல எக்ஸைட் ஆயிட்டோன்னு போயிடுச்சு, ஒரு கட் ஆயிடும்,
கட் ஆயிடுது மாஸ்டர், கரெக்ட். அது ஒரு ஒரு குறிப்பிட்டதுக்கு அப்புறம் அது வரும்போது அங்க கட் ஆயிடுது.
கட் ஆயிடும். இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இது வந்து living with sorry secrets of Himalayas, Pilot Baba எழுதின புக்ல அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. அந்த புக் எல்லாருமே படிங்க. பைலட் பாபா ஒரு வாட்டி ஹிமாலயாஸ்ல, டீப் ஹிமாலயாஸ்ல அப்படியே ட்ரெக்கிங் பண்ணி போயிட்டே இருப்பார். அவர் சிங்கிளா போகும்போது அவருக்கு அந்த ஹிமாலயன் கிளைமேட் எப்படி இருக்கும் எல்லாருக்குமே தெரியும், பயங்கர கோல்டு இல்லையா? அவரு கல்லு மேல உட்காந்துட்டு இருப்பார். அவர் கண்ணு முன்னாடி ஒரு லைட் வரும், ஸ்பார்க் மாதிரி வந்துடும். அந்த ஸ்பார்க்ல இருந்து ஒரு ஆள் பெரிய மாஸ்டர் வந்து அப்பீர் ஆகும். அவர் முன்னாடி அப்படியே அப்பியர் ஆயிடுவாங்க. அவர் எந்த எக்ஸைட்மெண்ட், உங்க மூஞ்சில எந்த Excitement இருக்காது, ஏதோ குரங்கு பார்த்த மாதிரி பார்த்துக்கிட்டே இருப்பார். எந்தமே என்ன இது ஸ்பார்க் என்னது, யாரு வராங்க, அவர் பத்தி தெரிஞ்சுக்கணும், அவரு ஏதாவது கொடுக்கறதுக்கு, ஏதாவது நாலேஜ் கொடுக்கறதுக்கு வராரா, எந்த எக்ஸ்பெக்டேஷன் இல்லாம, எந்த Excitement இல்லாம, எந்த கன்க்ளூஷன் இல்லாம, சும்மா விட்னஸ் சாட்சி புத்தமா பாத்துக்கிட்டே இருக்கு. அந்த மாஸ்டர் முன்னாடி வந்துட்டு அவர் பக்கத்துல உட்கார்ந்துட்டு தோல் மேல கை போட்டுட்டு, நான் யாரு உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டேன். நீ யாரு வேணாலும் இருக்கட்டும், எனக்கு தேவையில்லை. சரி நானே சொல்றேன், நான் தான் மகாவதார் பாபாஜின்னு சொன்னேன். ஓ, நைஸ் மீட்டிங், அவ்வளவுதான். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு நடக்கும் போது நீங்க எப்படி இருப்பீங்க?
எக்ஸைட் ஆயிரும்.
எக்ஸைட்டட். அந்த the moment you are excited, அவ்வளவுதான், அதோட போச்சு. மறுபடியும் game start from the beginning மாதிரி ஆயிடும். வித்தவுட் எனி எக்ஸ்பெக்டேஷன்ல இருக்கும் போதுதான் நீங்க கத்துக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று இருக்கும். அந்த எதிர்பார்ப்பு ஏதோ இருக்கும் போது உங்களால கத்துக்க முடியும். It's magical, it's unknown dimension. Unknown டைமென்ஷன்ல போகும்போது அதுல என்ன இருக்கோ, என்ன கேட்கணும், எப்படி எது எப்படி கேட்கணும்னு கூட நம்மளுக்கு தெரியாது. எந்த மாதிரி நாலேஜ் இருக்குன்றது கூட நம்மளுக்கு மைண்ட்ல ஒரு கன்க்ளூஷனே பண்ண முடியாது. அதனால நம்மளுக்கு என்ன ஆக போகுதுன்றது கூட பயமா இல்ல ஹாப்பினஸ் எதுவுமே தெரியாது. நீங்க அந்த கம்ப்ளீட் சாட்சி பூத்தமா இருக்கும் போதுதான் அந்த யூனிவர்சல் நாலேஜ் உங்களுக்கு தேடி வரும்.